Tamil திரையுலகில் முன்னணி நடிகராகவும் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராகவும் இருப்பவர் விஜய். இந்தியாவில் ஒரு திரைப்படத்திற்கு அதிகமான ஊதியம் பெறும் நடிகர்கள் வரிசையில் முதல் சில இடங்களில் உள்ளார். இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் வருமான வரியும் செலுத்தி வருகிறார். இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் நிதி ஆண்டுக்கான வருமான வரியை நடிகர் விஜய் தாக்கல் செய்த போதும் அந்த ஆண்டுக்கான வருமானமாக முப்பத்தைந்து கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்தி தொண்ணூறு என்று குறிப்பிட்டார். அந்த ஆண்டுக்கான மதிப்பீட்டு நடவடிக்கையை மேற்கொண்ட வருமான வரித்துறை நடிகர் விஜய் வீட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடத்திய சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களுடன் ஒப்பிட்டு பார்த்தது. அதன்படி புலி படத்திற்காக அவர் பெற்ற பதினைந்து கோடி ரூபாய் வருமானத்தை கணக்கில் காட்டவில்லை என்ற ஒரு தகவலை கண்டறிந்தது. இதைத் தொடர்ந்து வருமானத்தை மறைப்பதற்காக ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி வருமான வரித்துறை உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து நடிகர் விஜய் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்த வருமான வரித்துறை உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்து ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இடையில் இரண்டு முறை இந்த வழக்கு விசாரணைக்கு பட்டியலிட்ட போதும் பெரிய அளவில் எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படவில்லை. வருமான வரி சட்டம் இருநூத்தி எழுபத்தி ஒன்று சி மற்றும் இருநூத்தி எழுபத்தி ஒன்று ஏ ஏ பி ஆகிய பிரிவுகளின் கீழ் துறை அபராதம் விதித்தது. மதிப்பீட்டு உத்தரவு மற்றும் இருநூத்தி எழுபத்தி ஒன்று சி பிரிவின் கீழ் விதிக்கப்பட்ட அபராதம் இரண்டையும் எதிர்த்து மேல்முறையீடு செய்த போதிலும் இருநூத்தி எழுபத்தி ஒன்று ஏ ஏ பி பிரிவின் கீழ் விதிக்கப்பட்ட அபராதம் மட்டுமே ரிட் மனு மூலம் சவால் செய்யப்பட்டது. ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ரிட் மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அனிதா சுமன் குறிப்பிட்ட காலத்திற்கு அபராத தொகையை வசூலிக்க வருமான வரித்துறைக்கு தடை விதித்தார். பின்னர் இந்த இடைக்கால உத்தரவு அவ்வப்போது நீட்டிக்கப்பட்டது. பிப்ரவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நீதிபதி அப்துல் குதுஸ் அடுத்த உத்தரவு வரும் வரை இடைக்கால உத்தரவு தொடரும் என்றார். இந்த ரிட் மனு கடைசியாக டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் விசாரணைக்கு வந்தது. நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வருமான வரி வழக்குகளை நீதிபதி சரவணன் இறுதியாக விசாரிக்க தொடங்கியதால் நேற்று மீண்டும் விசாரணை பட்டியலில் இடம்பெற்றது. அப்போது விஜய் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அபராதம் விதித்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதிக்கு முன்பே இந்த உத்தரவை பிறப்பித்திருக்க வேண்டும். ஆனால் காலம் கடந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதால் அதனை ரத்து செய்ய வேண்டும் என்று வாதிட்டார். அதே சமயம் வருமான வரித்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வருமான வரி சட்டப்படி நடிகர் விஜய்க்கு அபராதம் விதித்தது சரிதான், விஜய் தாக்கல் செய்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் வாதம் வைக்கப்பட்டது.
இதையடுத்து இதே போன்ற ஒரு வழக்கில் ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவின் நகலை தாக்கல் செய்ய விஜய் தரப்புக்கு உத்தரவிட்ட நீதிபதி இந்த வழக்கினுடைய விசாரணையை அக்டோபர் பத்தாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். முன்னதாக நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கினார். சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அடிப்படை அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த போவதாகவும் அறிவித்திருந்தார். குறிப்பாக பாஜகவை கொள்கை எதிரி என்றும் திமுகவை அரசியல் எதிரி என்றும் அறிவித்தார். அதே சமயம் பாஜகவை விட திமுகவையே அதிகமாக விமர்சனம் செய்து வருகிறார். விஜய் பல பிரச்சார மேடைகளில் நான் இருநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டு விட்டு வந்திருக்கிறேன். எனக்கு ஏன் பணம்? நான் சொந்தமாக சம்பாதித்தவன். நான் உச்சத்தை விட்டு விட்டு வந்திருக்கிறேன். நான் யாரையும் ஏமாற்றவில்லை. இங்கே இருக்கும் சிலர் போல ஏமாற்றி பிழைக்கவில்லை. உங்களுக்கே அவ்வளவு இருக்கும்போது எனக்கு எவ்வளவு இருக்கும் என்று விஜய் கடுமையாக பேசி வருகிறார். முக்கியமாக ஸ்டாலின் குடும்பத்தை நேரடியாக தாக்கும் வகையில் விஜய் கடுமையாக பேசி வருகிறார். இந்த நிலையில்தான் வருமான வரி விவகாரத்தில் சிக்கியுள்ள விஜய்க்கும் பதிலடி கொடுக்க திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் வருமான வரி கட்டவில்லை என்பதை முன்னிறுத்தி திமுகவினர் பதிலடி கொடுக்க திட்டமிட்டுள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. முக்கியமாக சமூக வலைதளங்கள் வழியாக மக்களிடம் கொண்டு செல்ல திமுக திட்டமிட்டு வருகிறதா. முக்கியமாக வருமான வரி வழக்கை வைத்து மிரட்டி பாஜக தான் இவரை அரசியலுக்கு வர வைத்துள்ளது என்றும் திமுக பிரச்சாரம் செய்ய உள்ளதாம். ஆனால் தாங்கள் பாஜகவின் பி டீம் இல்லை என்றும் பாஜகவும் திமுகவும் தான் மறைமுக கூட்டு வைத்துள்ளதாகவும் தவெகவினர் விமர்சனம் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.